போகல. நாங்கள் கலவரம் பண்ணுறதுக்கான ஆட்களும் நாங்கள் கிடையாது. நாங்கள் போய் அங்கே நிற்கிறதாங்குள்ள அண்ணன் வராருன்ற இன்ஃபார்ம் கொடுக்கறதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, காவல்துறையர்கள் வந்து அந்த மக்களை வந்து அந்த பஸ்ஸில் ஏற்றுறாங்க. ஒரு ஆடு மாடு மாதிரி ஏற்றுறாங்க. அப்போ நாங்கள் சொல்கிறோம், இருங்க அண்ணன் வந்துடுவாங்க, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், இல்லைன்னா அவங்க பொறுமையாக ஏறினா கூட அதுக்குள்ளே அண்ணன் வந்துடுவாங்க, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி வன்முறை பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றதாங்குள்ள, நீங்கள் போங்கம்மா நீங்கள் போங்கம்மான்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் அதோட கம்முன்னு வந்துட்டோம். அதுக்குள்ளே பஸ்ஸு பத்தலை. அந்த பஸ்ஸு பத்தலைன்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, அடித்து பிடிச்சி ஏற்றுறாங்க. அதில் ஒரு அம்மா மயக்க போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அவங்க உட்கார வச்சிட்ருக்குறோம். அதுக்கப்புறம் பஸ் எடுக்கும் போது தான் நம்ம அண்ணன் என்ன சொன்னாங்க, பஸ்ஸை நம்மளுடைய வண்டியை குறுக்க விட்டுருவோன்னு சொல்லி குறுக்க விட்டது. அதுதான் ஒரு 2 நிமிஷத்தில் அந்த தள்ளு முள்ளு. நான் நின்றுட்டுருக்கேன், என் கையை பிடிச்சி இழுத்து தள்ளி, அந்த டோர்கிட்ட நின்றுட்டுருக்கேன். நான் அவங்க பின்னாடி வந்ததை நான் கவனிக்கவே இல்லை. என் கையை பிடிச்சி இழுத்து தள்ளிட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் யார் என்னத்துக்கு தள்ளுறாங்க, நான் நம்ம ஆட்கள் தான் நினச்சிட்டு என்னன்னு பார்த்தாக்கா அவர் ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் ஒரு 3 ஸ்டார் வச்சு இன்ஸ்பெக்டர். அவர் எதுக்கு நம்ம பாட்டில் நின்றுட்டு இருக்கோம், எதுக்கு நான் யோசிக்கிறதாங்களோ. அதுக்குள்ளே ராஜேஷ் வந்துட்டார். அவர் வந்து ஏன் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்கன்னா, அதான் அதுக்கு அப்படியே வாக்குவாதம் நடந்து இதுவாகி போச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம கலவரம் பண்ணுறதுக்கு போகலாம்.
பாதுகாப்புக்கு போனவங்களே இந்த மாதிரி நம்ம மேலேயே தள்ளுதலும் இந்த மாதிரி அண்ணன் சீமான் வரும்போது எப்படிக்கா இருந்துச்சு? இந்த போலீஸ் அதிகாரிலாம் உடனே வந்து அடிக்கிறதை விட்டுட்டாங்கன்னுலாம் சொன்னாங்க.
இல்லை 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 இல்லை, இதுதான் நம்ம இருக்கக்குள்ள அந்த வன்முறையானது. அண்ணன் வராரு நொண்ண வராருன்னு சொன்ன ஒரு இன்ஸ்பெக்டர் அண்ணன் வந்த உடனே நான் பாதுகாப்பு கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், எனக்கு பாதுகாப்பு கொடுத்துக்க தெரியும், அண்ணனுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துக்க தெரியும், நீங்கள் ஒன்றே பாதுகாப்புலாம் கொடுக்க வேண்டாம், அண்ணனுக்கு பாதுகாப்பு கொடுக்க நாங்கள் இருக்கோம், நீங்கள் யார் பாதுகாப்பு கொடுக்க? வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுகிறாங்க, அப்போ வந்ததுக்கப்புறம் ஒரு பேச்சு பேசுகிறாங்க. அப்போ தெரியுதுல, அடுத்த வாட்டி நாங்கள் தான் கண்டிப்பாக 2026 எலெக்ஷனில் நான் அண்ணன் சீமான் தான் முதல்வர் என்ற ஒரு விஷயம் அப்போ உங்களுக்கு தெரியுது. அவங்களும் மாற்றி மாற்றி தான் பண்ணுறாங்க. காவல்துறை காவல்துறையாகவே இல்லை, ஒரு ஏவல் துறையாக தான் வழி நடத்துகிறாங்க.
அக்கா, நாளைக்கு வந்து தமிழ் தேசிய முன்னோடியா இருந்த அண்ணன் திருமாவளவன் வந்து நாளைக்கு பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அண்ணன் திருமாவளவன்?
அண்ணன் திருமாவளவன் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே எனக்கு அண்ணன் மேலே இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் பற்றி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, பழைய பாடல்கள் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அவரை பற்றியோ கலைஞர் பற்றியோ திட்டுவாங்க, அதனால தான் தெரியும். ஆனால் அண்ணன் திருமாவளவனை பற்றி பேசங்கொள்ளலாம் அந்த அளவுக்குலாம் ஒரு அவ்வளோலாம் ஒன்றும் பண்ணலை. அதாவது தமிழ்
பட் அண்ணன் சீமானுக்கே முன்னோடியா இருந்திருக்காருல்ல, அதனால கேட்கறேன். அது அண்ணன் சொன்னது.
அண்ணனுக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கே அவர் முன்னோடியாக இருக்கிறதுனாக்க அது கொஞ்சம் கஷ்டப்படுற. எங்கள் அண்ணனுக்கு அவர் முன்னோடியாக இருந்தது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதை ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன் காரணம்னா எங்கள் அண்ணன் வேறு லெவல் எல்லா விஷயத்துக்குமே. அண்ணன் வந்து எல்லாருமே வெளியே போனவங்களாம் அண்ணனை பற்றி குறை சொல்லுவாங்க, சான்ஸே கிடையாது. அண்ணன் அண்ணன் தான், அவருக்கு நிகர் அவர் தானே தவிர மற்றபடி வேறு யாருமே, மற்றவங்க எல்லாருமே அவருக்கு கீழே தான், வேறு எதுவுமே கிடையாது.
நன்றி.
தேங்க்ஸ்மா. எதனா எடிட் பண்ணி போட்டுக்கோங்க.
சரிங்கக்கா.
கரெக்டாக பேசணும்னா இல்லையா, இல்லை இன்னொரு வாட்டி பேசணுமா?
இல்லைக்கா, நாங்கள் எடிட் பண்ணிட்டு.